வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய காலகட்டங்களில் நம்ம வீட்டு உணவை சாப்பிட்றதை காட்டிலும் ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிட்றது அதிகரிச்சுட்டே இருக்குது. இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் வந்ததுக்கப்புறம் வெளிநாடுகள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் அதிகம் புழக்கம் ஏற்பட்டதுனால ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிட வேண்டியது அதிகமாகிடுச்சு. அப்படி இருக்கும்போது 100ல் 99 பேருக்கு இந்த அல்சர் பிரச்சனை இருக்குது. ஒருத்தருக்கு அல்சர் பிரச்சனை வந்ததை எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்? ஒருத்தருக்கு அல்சர் வந்துருச்சு அப்படிங்கிறத என்ன மாதிரி சிம்டம்ஸ் உடம்புல காமிக்கும்?
கண்டிப்பாக சார், அது ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம் சார். பொதுவாகவே நம்ம சொல்கிறது வந்து என்னென்னா, அல்சர் அப்படின்னா வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த புளியப்பம், பித்தம், இது எல்லாமே அல்சர்னு தான் சொல்கிறோம். ரெண்டாக பிரிச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒன்று பெப்டிக் அல்சர் என்று சொல்லக்கூடிய வியாதி, வயிற்றில் இருக்கக்கூடிய புண், வயிற்று புண், அது ஒரு பகுதி பிரிச்சுக்கலாம். ஒன்னொன்று இந்த புளியப்பம் நெஞ்செரிச்சல்னு சொல்லிட்டு எது கழிச்சு வரும் தெரியும் பார்த்தீங்களா, ஜீரணமாகாமல் ஒரு புளிச்ச ஏப்பமெல்லாம் வந்து அந்த மாதிரி ரெண்டாக அது பேர் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்ன்னு பிரிச்சுக்கலாம். ரெண்டாக பிரிச்சுக்கலாம். முதல்ல வந்து அல்சர் சொல்லிடுறேன், அப்புறம் இந்த ரிஃப்ளெக்ஸை பற்றி சொல்லிடுறேன். இந்த அல்சர் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, வயிற்றுல ஸ்டொமக்கில் வந்து பொதுவாகவே வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு ஆசிட் சுரக்குதுங்க. அதுதான் அந்த ஆசிட் என்ன பண்ணுது அப்படின்னா, நார்மலாக 2.5 லிட்டர் ஆசிட் இல்லைன்னா 2.75 லிட்டர் ஆசிட் டெய்லியும் சுரக்குது, நம்மளுடைய உடம்புல சுரக்குது. அது என்ன பண்ணுது, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை அதில் அந்த ஆசிட் கலந்து நல்லா பண்ணுது. சாப்பாட்டை நல்லா கிரைண்டர் மாதிரி அரைச்சி கீழே தள்ளிடுது, அவ்வளோதான். வயிறுங்கிறது வந்து ஒரு கிரைண்டர் தான். அதில் பெருசாக ஒன்றும் அந்த உறிஞ்சக்கூடிய தன்மையெல்லாம் வயிற்றுல இல்லை. சுரக்கக்கூடிய அங்கே கெமிக்கல் அந்த இதெல்லாம் சுரக்குது, திரவங்கள்லாம் சுரக்குது. சாப்பிட்ற சாப்பாட்டை நல்லா போட்டு அரைச்சி பெரிய சாப்பாட்டை சிறுசு பண்ணி கூழாக்கி கீழே தள்ளுது. அந்த உறிஞ்சுறது சத்துக்களை உறிஞ்சுறது தான் சிறுகுடலில் தான் உறிஞ்சுது. மேக்சிமம் சிறுகுடல், அப்புறம் கொஞ்சம் வந்து பெருங்குடலில் உறிஞ்சுது. இதுதான் முக்கியம். அப்போ இந்த ஆசிட் சுரக்குது இல்லைங்க, இந்த ஆசிட் அதிகமாக சுரந்தாலும் ஒன்று அளவுக்கு அதிகமாக சுரந்துடும் ஆசிட். சுரக்கிற சமயத்தில் நம்ம சாப்பிடாம விட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆசிட் தங்கியே இருந்தாலும் ரெண்டு, ஆசிட் வந்து சுரந்த ஆசிட் கீழே போயிடணும். எதுக்கு? குடலுக்குள்ள கீழே இறங்கிடணும். அப்படி இல்லாமல் இருந்தாலோ என்ன ஆயிடுது, புண்ணு வந்துடுது. இதுதான் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஆசிட் நம்ம சுரக்கும் போது சாப்பிடணும், அப்போ தான் அது நியூட்ரலைஸ் ஆகும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மத்தியானம் காலையில் 9 மணிக்கு 10 மணி ஆசிட் சுரக்கும். திருப்பி ஒரு 8 மணி நேரம் கழிச்சு திருப்பி ஒரு ஆசிட் சுரக்கும். மத்தியானம் 1 to 2, night இதே மாதிரி 9 to 10, இந்த 3 வேளையும் நம்ம ஆசிட் சுரந்துடும். சரிங்களா? படுக்கும்போது தூங்கும்போது 10 மணிக்கு பிறகு ஆசிட் சுரக்காது, அது முக்கியம். ஆனால் நீங்கள் முழிச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, 1 மணிக்கு முழிச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, உடம்பு என்ன நினைக்கும், இவர் முழிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சுரக்க ஆரம்பிச்சிடும் ஆசிட். அதுதான் ரொம்ப முக்கியம்.
அப்போ ஆசிட் சுரந்துடும். அப்போது ஆசிட் சுரக்கும் போது சாப்பிட்ருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சரியாக சாப்பிட்றதில்ல, காலையில் ஸ்கிப் பண்ணிடுவோம், டைமுக்கு சாப்பிட்றதில்ல.
டைமுக்கு சாப்பிட்றது.
காலையில் நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், சாப்பிடாம விட்டுறோம். அப்போ ஆசிட் இருக்குமா இல்லையா? அப்போ இருக்கிற ஆசிட் என்ன ஆகும், கொஞ்ச நேரம் இருந்து இருந்து பார்க்கும், அப்புறம் கொஞ்சம் கீழே போகும், ஆசிட் தங்கி இருக்கும். ஆசிட் தங்க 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 புண்ணு உருவாகுமா இல்லையா? அதுதான் அல்சராக ஃபார்ம் ஆயிரும்.
இப்போ நிறைய பேருக்கு ஒரு புரிதல் இருக்குது, அதிகம் காரம் சாப்பிட்டா குடல்ல புண்ணு வருதுங்கிறது.
ஆமாங்க, இப்போ எப்படி காரம் சாப்பிட்டோன்னா அவங்களுக்கு முன்னாடியே ஆசிட் இருந்து இருந்து புண்ணை உருவாக்கி இருக்கும். அதனால தான் காரம் பட்டோன்னு திக்கு திக்குன்னு எரியும். நம்ம உடம்புலே பாருங்க, இந்த கை இருக்கு, இந்த கையில் வந்து நல்லா இருக்கு. இப்போ இந்த கையில் எந்த விதமான அடிபடலை. இப்போ நீங்கள் கீழே பைக்கில் விழுந்து கீழே விழுந்துட்டீங்க, இங்கே தேய்ச்சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க. தேய்ச்ச கையில் ஏதாவது ஒரு காரமோ ஏதாச்சும் ஒரு மிளகு பிடியோ இந்த மேலே எதை பட்டால் எரியாதா? இல்லை வேற ஏதாவது பொருள் பட்டாலும் எரியும் இல்லை. இப்போ அடிபடாமல் இந்த கையில் ஏதாவது பொருள் பட்டால் எரியுமா? எரியாது. அதே மாதிரி தான் வயிற்றுல ஆசிட் பட்டு அது செவச்சவனு புண்ணாக இருந்திருக்கும். அதில் போய் ஏதாவது சாப்பாடு இல்லை ஒரு குழம்போ காரக்குழம்போ புளிக்குழம்போ வேறு ஏதாச்சும் ரொம்ப பச்சை மிளகா அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது என்ன ஆகும், திக்கு திக்குன்னு எரிய ஆரம்பிச்சிருது. அப்போது ஆசிட் அதிகமாக சுரக்கிறதுக்குனால தான் வரக்கூடிய பிரச்சனை தான் பெப்டிக் அல்சர். ஒன்று, லேட் நைட்டு 11 மணி 12 மணிக்கு மேலே நீங்கள் முழிச்சிருந்து பாருங்கள், கரெக்டாக பசி வரும். பசி வர்ற அறிகுறியே ஆசிட் சுரக்குதுன்னு அர்த்தம். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் பசிக்குதோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அப்போ ஆசிட் சுரக்குது, சுரந்துக்கிட்டு இருக்குது.
அப்போ அந்த நேரத்தில் சாப்பிட்றணும்.
ஆமாம், அதான் அது ஆசிட் அது கரெக்டாக சாப்பிட்ணும். அதை தான் நம்ம சொல்கிறோம். அப்போ சாப்பிடாம விட்டுட்டுன்னு வச்சுக்க, சாப்பிடாம டீ குடிச்சிருவாங்க அந்த சமயத்தில்.
ம்.
சரி, அந்த சமயத்தில் பசி எடுக்கிற சமயத்தில் டீயை குடிச்சிட்டா என்ன ஆகும்? ரெண்டு அநியாயம் நடக்கும் அந்த இடத்துல. அநியாயம் தான் சொல்ல முடியும். என்ன ஒன்று, ஒரு டீ வந்து உங்கள் பசியை கம்ப்ளீட்டாக அடக்கிடும். அப்போ 1 மணிக்கு 2 மணிக்கு சாப்பிட்ற சாப்பாடு, மதிய சாப்பாடு சாப்பிட முடியாது. 3 மணிக்கு தான் திருப்பி பசிக்கும். ஏன்னா அந்த டீ வந்து அந்த பசியை அடக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ 3 மணிக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஆசிட் சுரந்துக்கிட்டே இருக்கும். அப்போ 3 மணி நேரம் ஆசிட் சுரந்துனா வயிற்றுல என்ன ஆகும்? புண்ணாயிடும். அது ஒரு 4 மாதம் 5 மாதம் தாங்கும் உடம்பு. 6 மாதம் கழிச்சு உடம்பு என்ன பண்ணாது? தாங்காது, ஒத்துழைக்க ஒத்துழைக்காது.
ஒத்துழைக்காது.
சார், உடம்புங்கிறது வந்து நீங்கள் 40, நீங்கள் சொல்லுவீங்க 40 வயசுக்கு பிறகு தான் எல்லா பிரச்சனையும் வரும் அப்படின்னு நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம். 40 வயசு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணாலும் உங்கள் உடம்பு தாங்கிக்கும் சார். 40க்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் கூட கொஞ்சம் வரைமுறை இல்லாமல் ப்ராப்பராக நீங்கள் பண்ணாமல் இருந்ததுன்னா உடம்பு தாங்காது, பிரச்சனை வந்துடும். 40 வயசு வரைக்கும் கல் கூட கரைன்னு சொல்லுவோம், அதுதான் முக்கியம். அப்போ பெப்டிக் அல்சர் வர்றதுக்கான முக்கியமான காரணம் அதிகமான ஆசிட் சுரக்கிறது. சரியான வேலையில் சாப்பிட்டோம்னா அப்போ என்ன ஆயிரும், எந்த விதமான பிரச்சனையும் வராது.
ஓகே சார், இப்போ அல்சர் வந்தவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, டாக்டர்கிட்ட போய் பார்க்குறது பயந்துக்கிட்டு இந்த யூடியூப்பை பார்த்து கூகுளை ரெஃபர் பண்ணி அவங்களா இன்டேக் எடுத்துக்கிறாங்க. இது சரியா தவறா?
அது தவறுன்னு தான் சொல்லுவேன்.
குறிப்பிட்ட காலத்துக்கு ஓகே, ஒரு நாள் வருது, 2 நாள் வருது, பட் ரிப்பீட்டடாக வந்துச்சு அப்படின்னா மருத்துவரை போய் பார்த்துடணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் அப்படின்னா, இந்த அல்சர் டிசீஸ், இந்த ஆசிட்டு, இந்த பெப்டிக் அல்சர், இந்த ரிஃப்ளெக்ஸ், இதெல்லாம் வந்து மருந்துகளை விட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும். அது டாக்டர் தான் சொல்லி கொடுப்பாங்க, அவங்க தான். ஏன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பெப்டிக் அல்சரு, இந்த ரிஃப்ளெக்ஸு, கேஸு, ப்ளோட்டிங்கு, வயிறு ஊதுது, இது எல்லாம் வந்து குறுகிய கால பிரச்சனை கிடையாது, இது நீண்ட நாள பிரச்சனை. சில பேர் கேட்டு பாருங்க, எனக்கு 2 வருஷமா இருக்குது சார் இந்த கேஸ் ப்ராப்ளம், இந்த வயிற்று வலி, இந்த ரிஃப்ளெக்ஸு, புளியப்பம், நெஞ்செரிச்சல் 3 வருஷமா இருக்குது சார்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு 4 நாள் 5 நாள் பிரச்சனையா? அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா வைரஸ் ஜுரம் மாதிரியா ஒரு 6 நாள் வரும் போயிருன்ட்டு கிடையவே கிடையாது. அப்போ இது நீண்ட நாள் பிரச்சனை. அப்போ நீண்ட நாள் பிரச்சனையை எப்படி குணப்படுத்த முடியும், கரெக்ட் பண்ணணும்னா மாத்திரையே பண்ண முடியுமா? மாத்திரை வந்து ஒரு 20 நாள் போடலாம், 30 நாள் போடலாம் கேஸுக்கு டெம்பரவரிக்கு.
டெம்பரரி சொல்யூஷன் தான்.
அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும்,
அதாவது அவங்களுடைய தினசரி வாழ்க்கை முறையை மாற்றணும்
மாற்றணும். அப்போ அந்த லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுறது அந்த அறிவுரை யார் கரெக்டாக சொல்லுவா? டாக்டர் தான் சொல்லுவான்.
மருத்துவர்கள்.
ஏன்னா டாக்டர் சொன்னால் தான் மக்களே கேட்பாங்க. ஃப்ரெண்டு சொன்னால் கொஞ்ச நாள் கேட்பான், டேப்படா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை என்ன பண்ணிடுவான், மட்டம் தட்டி விட்டுருவான். டாக்டர் சொல்லும்போது கரெக்டாக கேட்பான், ஓ டாக்டர் சொல்லிட்டாரு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பான்.
அதாவது நீங்கள் சொல்கிற இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனுங்கிறது உடல் உழைப்பு, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லையா?
அது மட்டும் இல்லாமல் அது இல்லாமல் அவங்கள ஸ்டடி பண்ணுவோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன பிஹேவியர் இருக்குது, எப்போ தூங்குறாங்க, என்னென்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்றாங்க, மைண்டில் எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, அவங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ் என்ன, மென்டல் ஸ்ட்ரெஸ் என்ன, அவங்களுடைய ஒர்க்கு பேட்டர்ன், இதெல்லாம் அனலைஸ் பண்ணி அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சில ஐடியாஸ் கொடுப்போம். அது ஒரு வகையான மெயின் ட்ரீட்மெண்ட் இது. அப்போது இந்த மாதிரி ஐடியாஸ் நிறைய பேர் கொடுக்குறாங்க, நிறைய டயட்டீஷியன் மற்றவங்க எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனால் டாக்டர்ஸ் கொடுக்கும்போது என்ன அப்படின்னா, அது அவங்களுக்கு டிசீஸை பற்றியும் தெரியும், இந்த அவேர்னஸை பற்றியும் தெரியும். இது ரெண்டும் சேர்த்து கொடுக்கும்போது ஒரு கம்ப்ளீட் ஹோலிஸ்டிக்காக அவங்க கொடுப்பாங்க.
ஓகே சார், ஒரு சிலருக்கு அல்சர் வந்துருச்சு, அவங்க மருத்துவரை பார்க்காம அவங்களே ட்ரீட்மெண்ட்ஸை எடுத்துக்கிட்டு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அது முத்தி போச்சு. இப்போ இந்த சூழ்நிலை வராமல் இருக்க தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்? இன்கேஸ் இவங்க இதை மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காமிக்காமல் இருந்தாங்கன்னா என்ன நிலை ஏற்படும்?
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, வயிறு சம்பந்தத்தில் வயிற்றுல வந்து நிறைய வியாதிகள் வருது, அல்சர் மட்டுமே கிடையாது. ஆனால் சில வியாதிகள் அல்சர் மாதிரி நடிக்கும், அதில் தான் மக்கள் ஏமாந்துருவாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறோம் பாருங்கள். இப்போ லிவர் பிரச்சனை வருது. லிவர் பிரச்சனை வரும்போது அது அல்சர் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் பிரச்சனை எங்கே இருக்கும்? லிவரில் இருக்கும். அதே மாதிரி பித்தப்பையில் பிரச்சனை, கால் ஸ்டோன், அது வந்து அல்சர் மாதிரி பிஹேவ் பண்ணும், அது அல்சர் மாதிரி நடிக்கும், நம்மளுக்கு தெரியாது. இவங்க வந்து ஜெலிசிலு மற்ற இந்த ரசாயம், அந்த கசாயம் கிசாயம் எல்லாம் குடிச்சு அல்சருக்கு சரி பண்ணிட்டு இருப்பாங்க, சரியாகாது. ஏன்னா பிரச்சனை வேற எங்கேயோ இருக்கு, நடிக்கிறது இங்கே நடிக்கும். இதுக்கு பேர் என்ன, ரெஃபர்ட் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு இருதய பிரச்சனை இருக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், இருதயத்தில் வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக இருந்திருக்கும், அது வந்து அல்சர் மாதிரி நடிக்கும், பிஹேவ் பண்ணும், ரெஃபர்ட் பெயின் வரும். அப்போ அல்சர்னு ட்ரீட் பண்ணிட்டு இருப்போம், ஆனால் பிரச்சனை இருதயத்தில் இருக்கும். இது சுகர் பேஷண்ட்டுக்கு நிறைய பேர்த்துக்கு அல்சர் ப்ராப்ளம், நெஞ்சு ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும், அல்சர் மாதிரி பிஹேவ் ஆகும். அது ஸோ இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? மக்கள் கண்டுபிடிக்க முடியாது. அப்போது இது எல்லாமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா டாக்டர்ஸ் தான் கண்டுபிடிப்பார். நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அது எப்படி ப்ரெசென்ட் ஆகும் மருந்து வரும்போது அல்சர் மாதிரி தான் வரும். சார் நெஞ்செரிச்சல் இருக்குது சார், புளியாப்பம் இருக்குது சார், ஜீரணமாகலை சார், செக் பண்ணி பார்த்தா ஹார்ட் அட்டாக். அப்போ அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அதை நம்ம சரி பண்ணிட்டு கண்டுபிடிச்சிட்டோம்னா உயிரையே காப்பாற்ற முடியும். உயிர் போயிடுதா ஒன்று. பித்தப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கல்லீரல் இருக்கக்கூடிய பிரச்சனை அல்சர் மாதிரி பிஹேவ் பண்ணும், அதையும் ட்ரீட் பண்ண முடியும். இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, ஸ்டொமக்கிலே பார்த்தீங்கன்னா சில கேன்சர் இருக்குங்க, அது அல்சர் மாதிரியே பிஹேவ் பண்ணும். நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், இது அல்சர் அல்சர் நினச்சிட்டே இருப்போம். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இருப்போம், கடைசியில் பார்த்தா கட்டி இருக்கும். ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிருந்தா அது சரியாக இருக்கும். நிறைய வியாதிகள் வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணும், அது ரொம்ப நம்ம முக்கியம். அப்போது அல்சர் அப்படின்னு ஒரு வியாதி வந்த பிறகு அது எப்படி ட்ரீட் பண்ணுறது சொல்கிறதுங்களா, இல்லை அடுத்த கேள்வி கேளுங்க.
இல்லை இல்லை, அது வந்துருச்சு, அதை அவங்க கவனிக்காமல் விட்டுட்டாங்கன்னா அது எந்த நிலை வரைக்கும் போகும்?
ரைட். இப்போ அப்படின்னா அதுக்கு பேர் காம்ப்ளிகேஷன் சொல்லுவோம். அதை வந்து அதனால் இருக்கக்கூடிய பக்க விளைவுகள், அதை தான் நீங்கள் கேட்குறீங்க. இப்போ அல்சர் வந்து ரொம்ப வந்துருச்சு அப்படின்னா என்னாகும், நாங்கள் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் என்ன வருவோம், அல்சர் வந்து நிறைய பெப்டிக் அல்சர் ஓட்டை விழுந்துரும், குடல்லையே ஓட்டை விழுந்துரும், ஸ்டொமக்கில் ஓட்டம், அதுக்கு பேர் பெப்டிக் அல்சர் பெர்ஃபரேஷன் இல்லைன்னா டியோடினல் அல்சர் பெர்ஃபரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குடலில் ஓட்டை விழுந்து எமர்ஜென்சியாக ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு நாளைக்கு 2 கேஸு 3 கேஸு குடலில் ஓட்டை விழுகிற கேஸெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஆனால் இப்போ வந்து அது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா அவேர்னஸ் கிரியேட் ஆயிருச்சு, மருந்துகள் மாத்திரைகள் வந்தனால குடலில் உழுகக்கூடிய ஓட்டை குறைஞ்சிருச்சு. ஒன்று. ரெண்டாவது என்ன ஆகும், இந்த அல்சர் வந்துறதுனால என்ன ஆயிரும், ரத்த குழாய் வீங்கும், அந்த ரத்த குழாய் வெடிக்கும், அதிலிருந்து ரத்த வாந்தி எடுப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். அல்சர் வந்ததுனால இந்த ஸ்டொமக் வந்து சுருங்கி போயிடும், லைக்காக சுருங்கிடும். இதே மாதிரி அல்சர் ரொம்ப காலம் ட்ரீட் பண்ண விட்டா அந்த அல்சர் வந்து கிரானிக்காக இருக்குது, ரொம்ப காலம் இருக்குது, 3 வருஷம் 2 வருஷம் இருக்குதுன்னா அது கேன்சராக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போன்ற பக்க விளைவுகள் எல்லாம் இதில் இருக்குது. அதனால் அதை உடனடியாக கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ணுறது தான் சரியானது.
ஓகே, இறுதியான ஒரு கேள்வி சார். இந்த அல்சர் வந்தவங்களுக்கு அல்சர் வந்திருக்குன்றது தெரியும், அதுக்கு டேப்லெட்டும் எடுத்துப்பாங்க. இன்னொரு பக்கம் ஆல்கஹால் அண்ட் ஸ்மோக் பழக்கத்தையும் நிறுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய சஜஷன் அண்ட் அட்வைஸாக இருந்தால் என்னவாக இருக்கும் சார்?
சார், ஆல்கஹால் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அல்சர் இருக்கிறவங்க ஜென்ரலாகவே ஆல்கஹால் குடிக்கக்கூடாது சார். அது உடம்புக்கு கெடுதி. அது ஒரு கெமிக்கல். அது ஈத்தைல் ஆல்கஹால் அப்படிங்கிறது ஒரு கெமிக்கல். அது உடம்புக்கு கெடுதி, அதை குடிக்கவே கூடாது. அப்படி மீறி அதை குடிக்கிறாங்க, சில பேர் சூழ்நிலைகள் காரணமாக குடிக்கிறாங்க, இல்லை சோசியல் ட்ரிங்க்னு குடிக்கிறாங்க அப்படின்னா அல்சர் இருக்கிறவங்க அதை குடிக்கவே கூடாது. ஏன்னா அல்சர் அதிகமாயிரும். அதே ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கல் உள்ளே போச்சுன்னா என்ன ஆகும்? பாடி ஹீட் ஆயிரும். அதே மாதிரி ஸ்டொமக்கில் வந்து என்ன ஆகும்? பட்டு பட்டு புண்ணு அதிகமாகிட்டு தான் இருக்கும். அப்போ பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அப்போது ஆல்கஹால் குடிக்க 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 அல்சர் மட்டும் இல்லைங்க, அல்சரோடு சேர்த்து கல்லீரலும் கெட்டு போயிடும். ஆல்கஹால் இருக்கக்கூடிய அந்த OH அப்படிங்கிற ரேடிக்கல் வந்து என்ன பண்ணுது, எங்கே டைஜஸ்ட் ஆகுதுன்னா கல்லீரல் தான் டைஜஸ்ட் ஆகுது. அப்போ கல்லீரலுக்குள்ள அந்த ஆல்கஹால் அப்படிங்கிற அந்த கெமிக்கல் போன பிறகு கல்லீரல் இருக்கக்கூடிய செல் இருக்குது, அதுக்கு பேர் ஹெப்படோசைட்டு. அது வந்து என்ன ஆயிரும்? இன்ஜுரி ஆயிடுது. அது பட்டு பட்டு செல் இன்ஜுரி ஆகி கல்லீரல் கெட்டு போயிடுது. கல்லீரல் கெட்டு போன பிறகு ஒரு குறிப்பிட்ட காலப்புறைக்கு பிறகு என்ன ஆயிடுது? கல்லீரல் பிரச்சனை ஆயிடுது. அப்போது யார் யாருக்கெல்லாம் பெப்டிக் அல்சர் இருக்குதோ அவங்க ஆல்கஹால் எடுக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது ஸ்மோக்கிங். இந்த ஸ்மோக்கிங் வந்து என்ன அப்படின்னா டைரக்டாக எஃபெக்ட் பண்ணலினா கூட இந்த புண்ணு ஆறக்கூடிய ஒரு புண்ணு வருது, புண்ணுக்கு நாங்கள் மாத்திரை கொடுக்குறோம். அந்த மாத்திரை கொடுக்க கொடுக்க என்னாகும், அந்த புண்ணு ஆறுறது வந்து குயிக்காக ஆறும். ஆனால் அந்த ஸ்மோக்கிங் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஆறக்கூடிய தன்மையை தடை செய்யுது. புண்ணு ஆறுறதில்லை எது ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க. அப்போது ஒரு நீண்ட நாள் ஆகுது. ஸ்மோக் பண்ணுறவனுக்கு புண்ணு ஆறுறது ஒரு மாதத்தில் ஆறுதுன்னா ஸ்மோக் பண்ணாதவனுக்கு ஒரு வாரத்தில் ஆறிடும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இந்த அல்சருக்கும் ஸ்மோக்கிங்க்கும் என்ன தொடர்புன்னா புண்ணு ஆறக்கூடிய அந்த கால அளவை அதிகமாக எடுத்துக்கும் ஸ்மோக் பண்ணால், ஆற விடாது. ஆல்கஹால் பொறுத்த வரைக்கும் பண்ணிங்கன்னா அது உண்மையாலுமே அது மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும். ஆல்கஹால் நிறுத்திடணும், ரொம்ப முக்கியம். ஸ்மோக்கிங்கையும் நிறுத்திடணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.